உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு சொன்னபடி உன்னை ஆசீர்வதிப்பார். நீ அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்குவதில்லை. இது கர்த்தருடைய வார்த்தை, இது பொய் சொல்லாது. கடன் வாங்கினவன் கடன் கொடுத்தவனுக்கு அடிமையா இருக்கிறான். ஆகவே அவர்கள் கடன் வாங்கின நம்மை ஆளுகிறார்கள். நாம் கடன் வாங்காதிருந்தால் நம்மை ஆளுகிறவர்கள் இல்லாமல் போவார்கள். ஆகவே நம்மை ஒருவரும் ஆளாதிருக்கும்படியாக நாம் கடன் வாங்காதிருப்போம். கடன் வாங்காதிருப்பது எப்படி என்று சூழ்நிலை இப்படி இருக்கிறதே என்று சொல்லி நாம் அநேக நேரங்களில் சொல்லிக் கொள்கிறோம். இது நம்மை நாமே தேற்றிக் கொள்ளுகிற ஒரு பொய்யான ஒரு வார்த்தை. நாம் தேவனை உறுதியாய் பற்றி கொண்டு இந்த வார்த்தையை தேவனுடைய சமூகத்துல, தேவனாகிய கர்த்தாவே, நான் கடன் வாங்குவதில்லை, அநேகர் கடன் கொடுப்பேன் என்பதாக, என்னை யாரும் ஆள்வதில்லை, நான் அநேக ஜாதிகளை ஆள்வேன் என்பதாக நீர் சொல்லியிருக்கிறீரே. ஆகவே அந்த வார்த்தையை எனக்கு நிறைவேற்றி தர வேண்டும். நான் கடன் வாங்குவதில்லை, என் சூழ்நிலை எப்படி இருந்தாலும் நான் கடன் வாங்க மாட்டேன். எனக்கு அப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலை வராதபடிக்கு நீர் உம்முடைய கரத்தை நீட்டி என்னை ரட்சிக்க வேண்டும் என்று சொல்லி நாம் ஊக்கமாக உறுதியாக ஜெபித்தால் நிச்சயமாக கர்த்தர் இந்த வார்த்தையை நமக்கு நிறைவேற்றி தருவார். தேவன் இந்த வார்த்தையை நமக்கு நிறைவேற்றி தரும்படியாக நாம் தான் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். தேவ சமூகத்துல இந்த வாக்குத்தத்த வசனத்தை அறிக்கையிட்டு, நான் யாருக்கும் அடிமையாக மாட்டேன் ஆண்டவரே, நான் உமக்கு மாத்திரமே அடிமை, ஆகவே நான் கடன் வாங்குகிற சூழ்நிலை எனக்கு வரக்கூடாது, வராது என்று விசுவாசிக்கிறேன், நீர் பார்த்து கொள்வீர் என்று சொல்லி தேவ சமூகத்துல நாம் ஒவ்வொரு நாளும் அறிக்கையிட்டால் நிச்சயமாக நாம் கடன் வாங்க மாட்டோம். விசுவாசிக்கிறவன் கடன் வாங்குவதில்லை, கர்த்தர் கொடுக்கும்படியாக செய்வார். நாம் அநேகர் கடன் கொடுத்து, அநேக ஜாதிகள் கடன் கொடுத்து அநேக ஜாதிகளை ஆளுகிறவர்களாய் இருப்போம். இந்த ஆசீர்வாதம் விசுவாசிக்கிறவனுக்கு மாத்திரமே உண்டாகும். ஆக விசுவாசித்து தேவ சமூகத்துல இந்த வார்த்தையை அறிக்கையிட்டு ஆசீர்வாதத்தை சுதந்திரி. காதுள்ளவன் கேட்க கடவன்.